அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் பதிமூன்றில் ஏழாம் வகுப்பு பொதுத்தமிழிலிருந்து இயல் நான்கு வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, பத்து பாட்டில் உள்ள எந்த நூல்களை கடியலூர் உருந்திரங்கண்ணனார் இயற்றியுள்ளார்? பத்து பாட்டில் இருக்கிற எந்த நூலை கடியலூர் உருந்திரங்கண்ணனார் இயற்றியுள்ளார்? ஆன்சர் பாருங்க, பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை அப்படிங்கிற ரெண்டு நூலை அவர் எழுதியிருக்கிறார். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை. ஓகேங்களா? இரண்டாவது வினா பாருங்க, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டு தலைவன் யார்? ஆன்சர் தொண்டைமான் இளந்திரையன். தொண்டைமான் இளந்திரையன். மூன்றாவது வினா, பெரும்பாணாற்றுப்படையின் எந்த அடிகள் பகுதியாக இந்த பகுதியில் நமக்கு பாட்டாக கொடுத்துருக்காங்க? மூன்றாவது இதில் நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணால் தான் கரெக்டாக புரியும். ஓகேவா? ஆன்சர் என்ன? முந்நூற்றி நாற்பத்தாறு முதல் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் பாடலாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்த வினா, பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது டேஷ் ஆகும். பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது என்ன இலக்கியம் அப்படிங்கிறாங்க. ஆன்சர் ஆற்றுப்படை இலக்கியம். ஸோ ஆற்றுப்படை இலக்கியம் எவ்வளோ இருக்குது அப்படின்னா அஞ்சு இலக்கியம் இருக்குது. ஆற்றுப்படை வந்து அஞ்சு இருக்குது. ஓகேவா? அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் பத்து பாட்டு நூல்களில் அல்லாதது எது? ஆன்சர் பாருங்க, திருவள்ளுவ மாலை பத்து பாட்டு நூல்களில் வராது. மற்றபடி திருமுருகாற்றுப்படை, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சிலாம் அதில் வந்துடுது. ஓகேவா? அடுத்த வினா, உறவு நீர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? உறவு நீர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பெரு நீர்ப்பரப்பு. பெரு நீர்ப்பரப்பு தான் உறவு நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா, உலகு கிளர்ந்தன்ன என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? உலகு கிளர்ந்தன்ன என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மருதன் இளநாகனார். மருதன் இளநாகனார். அடுத்த வினா, கலித்தொகையின் டேஷ் உள்ள பாடல்கள் பாடினார். கலித்தொகையின் எதில் இருக்க பாடல்களை மருதன் இளநாகனார் பாடுறாருங்கிறாங்க. மருதத்திணை. ஓகேங்களா? மருதத்திணை.
டேஷ் எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அடுத்த வினா பாருங்க, எது எட்டு தொகை நூல்களில் ஒன்று கீழே கொடுத்துருக்கிறதுல? ஆன்சர் அகநானூறு. அடுத்த வினா, அகநானூற்றின் மற்றொரு பெயர் என்ன? அகநானூற்றின் மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் நெடுந்தொகை அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பாருங்க, புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது எதை? புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு எதை சொல்லுது? ஆன்சர் என்ன? நாவாய். சாரி, இதை மாற்றிக்கோங்க, ஓகேங்களா? கடல். அதாவது புலால்னா அந்த கறி வாசம் அடிக்கும்ல, ஸோ அது மாதிரி அந்த புலால்னா கறி அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த கறி கவிழ்ச்சி அடிக்குது அப்படின்னா எங்கே அடிக்கும்? கடல் தான், ஓகேங்களா? கடல் கவிச்சு அடிக்குது. ஸோ நாவாய்ங்கிறது கப்பல், அந்த கப்பல் போகும்போது அந்த வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ அதை மட்டும் மாற்றிக்கோங்க மக்களே. அடுத்தது, வங்கூழ் என்பதன் பொருள் என்ன? வங்கூழ் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் காற்று. தொல்காப்பியத்தில் கடற்பயணம் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? தொல்காப்பியத்தில் கடற்பயணம் எவ்வாறு குறிப்பிடப்படுது அப்படின்னா முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னீர் வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த வினா, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? ஆன்சர் அகநானூறு. அடுத்த வினா, கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டிருக்காங்க? ஆன்சர் கம்மியர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காங்க, கம்மியர். அடுத்த வினா பாருங்க, பெரிய படகுகளில் டேஷ் வடிவமைப்பது உண்டு. பெரிய படகுகாக இருந்துச்சுன்னா அது என்ன வடிவமைக்கிறது உண்டு இருந்திருக்கு அப்படின்னா கரிமுக அம்பி, பரிமுக அம்பி அப்படிங்கிறத வடிவமைப்பாங்க, ஓகேங்களா? அடுத்த வேணா பாருங்க, கப்பல் கட்டும் முறையை வியந்து பாராட்டிய பாராட்டி உள்ள இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கடற்பயணி யார்? அதாவது நம்மளுடைய கப்பல் கட்டும் முறையை வியந்து பாராட்டி இருக்கிற இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கடற்பயணி யாரு? ஆன்சர் என்ன? Marco Polo. Marco Polo. அடுத்த வேணா பாருங்க, நளியிரு முன்னிர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்னும் புறப்பாடல் அடிகளை எழுதியவர் யார்? நளியிரு முன்னிர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்னும் புறப்பாடல் அடிகளை எழுதியவர் யாருன்னா வெண்ணி குயத்தியார். வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார். கப்பல்களை உரிய திசை திருப்புவதற்கு பயன்படும் கருவி என்ன? கப்பல்களை உரிய திசைக்கு திருப்புவதற்கு பயன்படுற கருவி எது? ஆன்சர் சுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க, சுக்கான். அடுத்த வினா, அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? அறிவியல் புனை கதைகளின் தலைமகன் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? ஆன்சர் ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிறவர் தான். ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிறவர் தான் அழைக்கப்படுறாரு. அடுத்த வினா, டேஷ் நூலின் மொழிபெயர்ப்பு நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நம்ம அந்த கடலை பற்றிலாம் பார்த்தோம்ல, ஸோ அது எந்த நூலோட மொழிபெயர்ப்பாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழ்கடலின் அடியில் அப்படிங்கிற நூலோட மொழிபெயர்ப்பாக. கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக அமைபவை எவை? கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக அமைபவை எது? திரிசொல் தான். கற்றோருக்கு மட்டும்தான் திரிசொல் வந்து விளங்கும். அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் எவை தமிழ் சொற்கள் அல்ல? பின்வருவனவற்றுள் எவை தமிழ் சொற்கள் அல்ல? ஆன்சர் சக்கரம் அப்படிங்கிறது தமிழ் சொல் கிடையாது. உதடு, நாளிதழ், கப்பல்லாம் தமிழ்ச்சொல், சக்கரம் அப்படிங்கிறது தமிழ்ச்சொல் அல்ல. அடுத்த வினா, வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி எது? கீழே கொடுத்துருக்கிறதுல வடமொழி என்று அழைக்கப்படுற மொழி சமஸ்கிருதம். அடுத்தது, வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் எப்படி அழைக்கிறாங்க? வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெற சொற்களை நம்ம எப்படி அழைக்கிறோம்னா திசைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். திசைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட இந்த இயல் வந்து முடியுது. அடுத்த இயலை நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஓகேவா? தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்க அனைவருக்குமே நன்றி.